ஒருவர் அனைவருக்கும் வணக்கம். நான் ப.சிவ ஜெயக்குமார். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு ஹெட்செட்டை பற்றின ஒரு NECKBAND அதை பற்றி ஒரு ரிவ்யூ ஒன்று கொண்டு வந்திருக்கேன். பொதுவாக நம்ம ரிவ்யூ பண்ணுறது இல்லை, ஆனாலும் நான் ஒரு இப்போ இப்போ புதுசாக ஒன்று ஹெட்செட் வாங்கும் போது அதை பற்றின நான் வியந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும். பலரும் நெ NECKBAND பயன்படுத்துகிறோம் நம்ம. ஆனால் வந்து எல்லாம் அதிகமாக காசு கொடுத்து நம்ம நிறைய ரேட் கொடுத்து வாங்குறதால இது மிக மிக குறைந்த, எது நீங்கள் எதிர்பார்க்காத விலைக்கு குறைவாக இருக்குது. ஆனால் அதோட தரம் வந்து என்னை மிகவும் வியக்க வச்சது. அதை வந்து உங்களோட தெரிவிக்கணும். விருப்பப்பட்டவங்க இதை நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆசைக்காக, ஒரு பரிந்துரைக்காக இந்த காணொலி பயன்படுத்துகிறேன். முழுமையாக பாருங்கள், புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா Aroma ஒயர்லெஸ் NECKBAND இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ ப்ளூடூத் இருக்குது, ஸ்போர்ட்ஸு மோட்ரு, மேக்னெட் இருக்குது. மேக்னெட்னா ஆன் ஆஃப்லாம் வேலை செய்யாது, சும்மா ஒட்டி வச்சுக்கலாம், அவ்வளோதான். லைட் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. இதில் என்ன விஷயம்னா, இதில் பாருங்கள், இதில் வந்து சப்போர்ட் என்னென்னா H S B C, H F B, A two D D B P, அப்புறம் ஏவிஆர்சிபி, இவ்வளோ இது சப்போர்ட் பண்ணுது. இது வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஹெட்செட் வாங்கிறதுக்காக நான் ரொம்ப ஒரு ஒரு மாதமாக ஆராய்ச்சி பண்ணி one plus Z two A N C வாங்கியிருந்தேன். அதிலே வந்து இதெல்லாம் சப்போர்ட் பண்ணாது. இதை வந்து இது இவ்வளோ சப்போர்ட் பண்ணுதுன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இது ஆக்சுவலாக நான் வந்து ஒன் ப்ளஸ் வாங்கின பின்னாடி ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டால், அப்படின்னு எனக்கு அவ்வளோ காஸ்ட்லி வேணாம், ஒரு குழந்தை விட சும்மா நான் ஃபோன் பேசுகிறேன், அதுக்காக வந்து ஒரு கம்மியாக ரேட்டில் கொஞ்சம் வாங்கி கொடுங்க எனக்கு அப்படின்னு கேட்டதால் அவர் வாங்கினேன். சரி வாங்கி நம்ம எப்படி இது பயன்படுத்தி பார்க்கறதுக்கு கொடுக்கலாமே, நம்ம வாங்கி கொடுக்குறோம், அது நல்லா இருக்கான்னு பார்த்து கொடுக்கலாமே, எனக்கு கொடுத்த பின்னாடி திருப்பி வாங்கி நம்ம ரிட்டர்ன் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக சரி செக் பண்ணிக்கலான்னு எடுத்து நான் நேற்று பன்னெண்டு மணிக்கு நான் வாங்கினேன். முந்தானத்து முந்தானத்து பன்னெண்டு மணிக்கு வாங்கினேன். முந்தானத்து பன்னெண்டு மணிக்கு வாங்கி நைட்டு பத்து மணி வரைக்கும் தொடர்ச்சியாக பயன்படுத்தினேன். பயன்படுத்திட்டு மறுநாள் வந்து அஞ்சு ஹவருக்கு மேலே நான் பயன்படுத்தினேன். கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு மணி நேரம் இந்த ஹெட்செட் வந்து ஹெட்பேண்ட் வந்து NECKBAND வேலை செய்யுது. இதோட விலை என்னென்னு எதிர்பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தஞ்சு ரூபா. இது நான் சொல்கிறது மேக்ஸிமம் ரேட்டு. இதுலேயும் வந்து நான் வாங்கினது நூற்றி எண்பது ரூபாய்க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். என்னென்னா இவ்வளோ கம்மி விலைக்கு வந்து பேஸ்லாம் வந்து அவ்வளோ அருமையாக இருக்குது. பேட்ரி பேக்கப் அவங்க நாற்பது மணி நேரம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நாற்பது மணி நேரம் நிற்கலை. குறைந்தபட்சம், அதாவது நான் சார்ஜே போடாமல் வாங்கினது வந்து நான் சார்ஜே போடாமல் நான் பயன்படுத்தல வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் தொடர்ச்சி, அதாவது தொடர்ச்சியாக பயன்பாட்டு சொல்கிறேன், ஸ்டாண்ட் பை கிடையாது, ஃபோன் பேசுறது கிடையாது, தொடர்ச்சியாக க சினிமா படம் பார்த்துக்கிட்டோ பாட்டு கேட்டுக்கிட்டோ இல்லை வீடியோ பார்த்துக்கிட்டோ தொடர்ச்சியாக பயன்பாடு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து பதினாறு மணி நேரம் வருது. நான் வந்து அது அது வாங்கின பொருளை வந்து நான் சார்ஜே போடாமல் நான் செக் பண்ண சொல்கிறேன், சரிங்களா? சார்ஜ் போட்டால் முன்ன பின்ன வரலாம். அதே மாதிரி மொதல் இருபது சதவீத பர்சன்டேஜ் வந்து, அதாவது நூறுலேருந்து எண்பது சதவீதம் வந்து பத்து பத்து மணி நேரம் இருந்துச்சு. அப்புறம் தான் சார்ஜ் குறைய ஆரம்பிச்சிது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சது நைட்டு பத்து மணி வரைக்கும் நான் தொடர்ச்சியாக பயன்படுத்தினேன். அந்த ப தொடர்ச்சியாக பயன்படுத்தல வந்து எனக்கு என்னென்னா இருபது பர்சன்டேஜ் குறைஞ்சி எண்பது பர்சன்டேஜ் இருந்தது. மறுநாள் நான் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப நான் ஆன் பண்ணி யூஸ் பண்ணும்போது மறுநாள் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் எனக்கு கிடச்சிது. அதான் மொத்தம் பதினஞ்சுலேருந்து பதினாறு மணி நேரம் சரியாக சரியாக பயன்பாடு. அதுவும் வந்திங்கன்னா நம்ம ஃபுல் வால்யூம் வைக்கிற அவசியமே இல்லை. அதாவது ஒரு ஐம்பது சதவீத வால்யூம்லேயே வந்து நமக்கு நமக்கு தேவையான ச எஃபெக்டோட நல்ல சவுண்ட் நல்லாவே இருக்குது. நூறு சதவீதம் வால்யூம் வச்சிங்கன்னா உங்களுக்கு காது வந்து அவ்வளோ சவுண்ட் அதிகமாக இருக்குது, காது தாங்க மாதிரி அளவுக்கு, அதாவது அதிகமான சவுண்ட் இருக்குது. அதாவது ஐம்பது சதவீதம் பயன்படுத்தினவே நல்லாவே இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுக்கு முன்னாடி வந்து நான் இது வந்து போட்டு, இது போட்டு வந்து போட் நெக் பேண்டு. இது வந்து வண்டி ஏறிடுச்சு, போட் நெக் பேண்டு. இது வண்டி ஏறி உடஞ்சிருச்சு. அதனால் இது எப்போ க எப்போ போகும்னு தெரியாததுக்காக தான் இதை நான் என்ன பண்ணேன், டேப் அடித்து வச்சுருக்கேன். சரி ரிஸ்க் எனக்கு வேண்டாம்னு தான் நான் வந்து ஒன் ப்ளஸ் வாங்கினேன். ஒன் ப்ளஸ் வாங்கி இதை பாருங்கள், ஒன் ப்ளஸ் வாங்கி இப்போ நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டால் அப்படியே அப்படின்றதுக்காக தான் இப்போ இதை நான் வாங்கினேன். ஒன் ப்ளஸ் வாங்கி இது ஆயிரத்தி எட்நூறுரூவா தொள்ளாயிரரூபாய் வாங்கினேன், ஆஃபரில் போட்டு வாங்கினேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி சில்லற ரூபாய் ஏ இன்ச்சு. இப்போ என்னென்னா இதுக்கு கிட்டத்தட்ட இந்த உங்களுக்கு தரம் இல்லை அப்படின்னு சொல்ல மறுக்கலாம் பல பேர். எனக்கு அது அது இணையாக இருக்குது, சில பேர் மறுக்கலாம். ஆனாலும் வந்து இந்த பாருங்கள் அரோமா இந்த நெக் பேண்ட் இருக்குல்ல, இதுதான் நெக் பேண்டு. இது வந்து அந்த அளவுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது இணையான, நான் சவுண்டு குவாலிட்டியை பெரிய எக்ஸ்பர்ட் கிடையாது, இருந்தாலும் அதுக்கு இணையான எனக்கு எனக்கு தேவையான இசை வந்து பே பேஸோட நான் எதிர்பார்த்த இசை வந்து இதில் கிடைக்குது. மிக நல்லாவே இருக்குது இசை. இதில் என்ன சின்ன குறைபாடுனா இந்த பாருங்க, இந்த ஒயர் மட்டும் வந்து எடுத்துடலாம், போட்டு எடுத்துடலாம் வேணாம். அதாவது மற்ற பிராண்டை ஒப்பிடுறதுக்குன்னு இல்லை, மற்ற இது வந்து ஒயர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ மெலிசாக இருக்குது, ரொம்ப மெலிசாக இருக்குது ஒயர் மட்டும். இந்த ஒயர் மட்டும் மிக மெலிசாக இருக்குது. மற்றபடி வந்து இதில் வந்து நம்ம ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லா, இது ஃப்ளெக்சிபிலிட்டி நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது. டிசைனும் பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்லாம் போட்டிருக்காங்க, நல்லா ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. பட்டன் வந்து உங்களுக்கு விஷுவலாக ஒரு டி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ப ப வால்யூம் டவுனு, இது வால்யூம் அப்பு, இது பவர் ஆன் ஆஃபு, ப்ளஸ்ஸு அந்த பல்ஸ் பண்ணிடலாம், கால் ஆட்டன் பண்ணிக்கலாம், அதுக்கு இந்த பட்டன் இருக்குது. இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இது பார்த்திங்கன்னா நல்லாவே வளையத்துக்கு நல்லாவே இருக்குது, இது நல்லாவே இருக்குது. எல்லாமே எனக்கு வந்து தொண்ணூற்றொம்பது சதவீதம் நல்லா பிடிச்சிருக்குது. இந்த ஒயர் மட்டும் ரொம்ப மெலிசாக இருக்குது, மேக்னெட் ஒர்க் ஒட்டுது. ஆனால் அந்தளவுக்கு வந்து குவாலிட்டியே இல்லை. இந்த மேக்னெட் வந்து சும்மா ஒட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் வேணா, மற்றபடி வந்து இது கிடையாது. ஆனால் இப்போ எதுவுமே ஒர்க் ஆகாது. என்ன சொல்கிறேன்னா எனக்கு கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஹெட்செட் வாங்குறதுக்கு வந்து அதில் வந்து ஆன் ஆஃப் ஒர்க் ஆகும், மேக்னெட் ஆன் ஆஃப் ஒர்க் ஆகும். ஏன்னா என்னோடய பய பயன்பாட்டுக்கு வந்து இதில் ஏஎன்சிலாம் இருக்குன்னு தான் போட்டிருக்காங்க. மிகவும் மிகவும் இந்த இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் அது நான் நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது தான் வாங்கினேன். ஜெப்டோவில் வந்து நூற்றி ஐம்பத்தி ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து எனக்கு பேங்க் ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. அதை பயன்படுத்தும் போது எனக்கு கம்மியாக கிடைக்குது. நான் அதோட டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நமக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து நம்ம டெலிகிராம் சேனல்லையும் அது கொடுத்துருக்கேன். நீங்கள் வேண்டுறவங்க பயன்படுத்தி பயன்பெறுங்கள். உண்மையாக சொல்கிறேன், இது வந்து விளம்பரத்துக்காக நான் போடலை. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக வந்து ஒரு இந்த நெக் பேண்டு போட்டுடைய நெக் பேண்டு போயிடுச்சு, எப்போ போகுது தெரியாது, அப்போ காசு திரும்ப வேணுமோ கிடைக்காதுன்ட்டு இந்த ஆஃபர் போனதுக்காக நான் ஒரு மாதம் வெயிட் பண்ணி தான் அந்த ஒன் ப்ளஸ் நெக் பேண்ட் வாங்கினேன். இது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து இது வந்து இரநூத்தி நூற்றி ஐம்பது ரூபா தான். அப்போ எத்தனை கிட்டத்தட்ட பத்து ஹெட்செட் வாங்கலாம் நம்ம. எனக்கு தேவையான இசைக்கு வந்து இது எனக்கு இது போதும். என்ன அதாவது நான் அடிப்படை நான் சும்மா படம் பார்ப்பேன், ஓரளவுக்கு எனக்கு இசையெல்லாம் கேட்பேன், பாட்டு கேட்பேன். அது இல்லாமல் வந்து படம் பார்ப்பேன், ஃபோன் பேசுவேன். அப்படின்றவங்களுக்கு வந்து இது நல்லா குரலை வந்து தெளிவாகவே இருக்குது. ஃபேன் காற்றுல ரெண்டு நான் பயன்படுத்தி பார்த்துருக்கேன், எந்த குறைபாடுமே பேச தெரில எனக்கு. அதாவது ஃபேன் காற்று கேட்டாலும் வந்து நம்ம பேசுகிற குரல் வந்து தெளிவாக கேட்குது. அது அவங்க அவங்க பேசுகிறதும் வந்து நல்லா கணீர் கணீர்னு நல்லா தெளிவாக கேட்குது. இதில் ஒரே ஒரு குறைபாடுனா ஒயர் மட்டும் மெலிசாக இருக்குது. இதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரும் குறைபாடு. இதை வாங்கினவங்க பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்குங்க. இது டிஸ்கிரிப்ஷனில் வந்து இது ஜெ ஜெப்டோலையும் கொடுத்துருக்கேன். ஜெப்டோவில் புக் பண்ண பத்து நிமிஷத்துலேயே வந்துடும் உங்களுக்கு ஜெப்டோவில். அதே மாதிரி ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து இருக்குது. ஃப்ளிப்கார்ட் இரநூத்தம்பது ரூபா போட்டிருக்காங்க. ஜெப்டோவில் இரநூத்தி ஐம்பது ரூபாய் பக்கம் வந்துருக்குது. இன்னொன்று விஷயம்னா ஜெப்டோவில் வந்து அப்பப்போ இந்த சூப்பர் காயின்லாம் தராங்க. அதை வச்சு பயன்படுத்தினா உங்களுக்கு சீக்கிரமாக கிடை கம்மியாக கிடைக்கும். நான் வந்து எனக்கு சூப்பர் காயின் இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துருந்தாங்க. அதை க கழிச்சு தான் வந்து நான் இதை வாங்கும் போது எனக்கு நூற்றி எண்பத்தேழு ரூபா கிடச்சிது எனக்கு. அதனால் வந்து உண்மையாக உறவுகள் வந்து இதை நான் பிரித்து பார்க்கும்போது வெயிட் ஒன்றுமே கிடையாது. வெறும் டப்பா மட்டும் தான் இந்த மாதிரி இருந்தது. இதில் இதில் வேறு ஒன்றுமே கிடையாது, வெறும் டப்பா. இது ஹெட்செட்டு வந்து ஹெட்செட் மட்டும் தான் இருக்குது. இதில் எக்ஸ்ட்ரா வந்து ஏர்பட்ஸோ டேட்டா கேபிளோ எதுவுமே கிடையாது. வெறும் இந்த ஹெட்செட் இந்த பேண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. வேண்டவங்க பயன்படுத்தி பாருங்கள். வாங்கி உங்களுடைய அனுபவத்தையும் கருத்து தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.